ஆன்மீக அன்புகளுக்கு எனது கலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் திங்கட்கிழமை. இன்று அஷ்டமி. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பாஞ்சிலிருந்து ஏழு பாஞ்சு வரை, மாலை நான்கு நாற்பத்திலிருந்து ஐந்து நாற்பத்தி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து பத்து பாஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடங்கள். இன்றைய தேதி இன்று அதிகாலை ஐந்து ஒன்பது வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை ஆறு முப்பத்தொன்பது வரை சுவாதி, பின்பு விசாகம். இன்றைய அமிர்த யோகம் இன்று காலை ஆறு மூன்று வரை சித்த யோகம், பின்பு காலை ஆறு முப்பத்தொன்பது வரை அமிர்த யோகம், பின்பு மரண யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ஐந்து ஒன்பது வரை வணிசை, பின்பு மாலை ஐந்து நாற்பது வரை பத்திரை, பின்பு பவம். இன்றைய சந்திராசிரமம் காலை ஆறு முப்பத்தொம்போது வரை உத்திரான, பின்பு ரேவதி. இன்றிருந்து ரேவதிக்கு சந்திராசிரமமான கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு விஷயத்தை கொஞ்சம் யோசித்து செயல்படுவது நல்லது உங்களுக்கு. கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்து இன்றைய ராசி பலன் பார்ப்போம். இந்த ராசி பலன் முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்பர்களுக்கு. மேஷ அன்பர்கள் பார்த்தா கொஞ்சம் இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையுதுன்னா உங்களுடைய செலவுகளை வந்து நீங்கள் எந்த செலவுக்கு தேவை தேவையில்லை என்று இனம் அறிந்து அந்த செலவை பண்ணுங்கள். கொஞ்சம் செலவுகளை கொஞ்சம் பார்த்து பார்த்து செய்வது சிறப்பு உங்களுக்கு. புதிய நம்முடைய அறிமுகம்லாம் ஏற்பட போகுது. அந்த அறிமுகம் தான் சில மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. இந்த வாகனங்கள்லாம் கொஞ்சம் ட்ராவல் பண்ண பார்த்து உங்கள் வண்டிக்கு தேவையான வண்டிக்கு உள்ள அனைத்து ஆவணங்களையும் எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. மற்றவங்ககிட்ட நண்பர்கிட்டயோ அல்லது பணி செய்கிற இடத்துலையோ கொஞ்சம் தேவையற்ற விவாதங்களை குறைத்துக் கொள்வது சிறப்பு உங்களுக்கு. இந்நேரம் கொஞ்சம் கண் விழித்து பிரயாணம் செய்வது, கண் விழித்து கொண்டு படிப்பது, வேலையை கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். கொஞ்சம் ஆடம்பரமான பொருட்களை வாங்குவதற்கான ஒரு நாளாக இன்று அமைகிறது. இன்று முதலே உங்களுக்கு நல்ல ஒரு புகழ் நிறைந்த நாளாகவே அமைகிறது மேஷராசி அன்பர்களுக்கு. ரிஷபராசி பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய நாள் உங்களுக்கு.
அதனால் எந்த வேலையாக இருந்தாலும் செய்யலாம், தான் டக்கு சுறுசுறுப்பாக செய்ய சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நாளாக இருப்பது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய அரசு சார்ந்த சில ஏதாவது உதவிக்காக நீங்கள் ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்க, லோனு வேறு ஏதாவது சான்று ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. சில நண்பர்கள்லாம் உங்களுக்கு நீங்கள் கேட்ட உதவிகளை செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு உங்களுடைய வருமானம் வந்து உங்களுக்கு அது வர வேண்டிய வருமானம்லாம் வந்து சாதகமான ஆகிறதால உங்களுக்கு வர வேண்டிய வருமானங்கள்லாம் சிறப்பாக வரப்போகுது உங்களுக்கு. இந்த புதிய நபர்களால் கொஞ்சம் அறிமுகத்தால் நல்ல ஒரு புதிய ஒரு முயற்சியோ சில விஷயங்களை புதுசாக கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. சுபகாரியங்கள்லாம் செய்வதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்ய சிறப்பாக முடியக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. கொஞ்சம் மனசில் அடிக்கடிக்கு வந்த சில குழப்பங்கள்லாம் விலகி ஒரு தெளிவான நாளாண்டு உங்களுக்கு இருக்க போகுது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த வெளிநாட்டுக்கு போகக்கூடியவங்க அங்கேருந்து வரக்கூடியவங்க நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் போகிறவங்க அதுக்கான முயற்சி பண்ணுங்கள், சிறப்பாக போய்ட்டு வரலாம். வரக்கூடியவங்க நல்ல ஒரு வருமானத்தோட நாடு திரும்பக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. நிர்வாகத்துறையில் உள்ளவங்களாம் கொஞ்சம் உங்களுடைய திறமைகளை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வெளிக்காட்டக்கூடிய ஒரு அருமையான நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு. அந்த மிதுனராசி என்று பார்த்தா உங்களுக்கு மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கணவன் மனைவியிடையே கொஞ்சம் கூடிய சண்டை சச்சரவுகள்லாம் கொஞ்சம் நீங்கி கொஞ்சம் அந்யோன்ய நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக என்று உங்களுக்கு அமையுது உங்களுக்கு. புதிய முயற்சியில் எது எடுத்தாலும் எடுங்க, அந்த புதிய முயற்சி உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமாக அமையக்கூடிய ஒரு அற்புத நாளாகவும் அமையுது உங்களுக்கு. நீங்கள் செய்கின்ற ஒரு ஒரு விஷயத்தையும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள்லாம் உடன் பணியாக நல்லா சப்போர்ட் பண்ணுறதால எந்த விஷயத்தை எடுத்தாலும் நீங்கள் இன்றைக்கி வெற்றியோடு நீங்கள் திரும்பக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமைப்போது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த சமூக பணி இருக்கிறவங்களாம் ஓரளவுக்கு மதிப்பு மரியாதையும் புகழும் உயரக்கூடிய ஒரு நல்ல நிலையில் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய உடன் பிறந்தவங்களாம் கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான ஒரு ச புத்துணர்ச்சியான சுபகாரியம் சுப நிகழ்ச்சியை அவங்க சந்திக்கிறதால கொஞ்சம் அவங்களுடைய மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமைது உங்களுக்கு. உங்களுடைய அனைத்து பணியிலும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு. கடகராசி என்று பார்த்தா கடகராசி அன்பர்களுக்கு பொதுவாக இந்த உயர் அதிகாரிகள்லாம் கொஞ்சம் கடுமையாக நடந்துக்குவாங்கன்னா அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப உயர் அதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து சொல்வது உங்களுக்கு சிறப்பு. உங்களுக்கு தேவைப்பட்ட விவாதங்கள்லாம் கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். எட்டி சனி பகவான் யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்காதீர்கள். இங்கே இருந்து அந்த வேலையை முடிச்சுட்டு வருவது சிறப்பு சிறப்பு உங்களுக்கு. அதே மாதிரி சில அனுபவங்கள் மூலியமாக சில நுணுக்கமான விஷயங்கள்லாம் புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு அது ஊர் அது மாதிரி செயல்படுத்தக்கூடிய ஒரு நாளாக உங்களை அமைப்பது உங்களுக்கு. பொதுவாக விஷயங்கள்லாம் கொஞ்சம் கலந்து கொண்டு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது உங்களுக்கு. வரவுகள்லாம் உங்களுக்கு வரவு தான் போதும். அந்த வரவுகளை நீங்கள் அதிகப்படுத்துவதற்கான சில முயற்சி பண்ணுங்கள். அதேமாதிரி வரவுக்கேற்ற செலவுகளும் இருக்கும் கொஞ்சம். மொத்தத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு நட்பு நிறைந்த அருமையான நாளாக அமைகிறது கடகராசி அன்பர்களுக்கு. சிம்மராசின்னு பார்த்தா இந்த சிம்மத்தை பார்த்தா கொஞ்சம் வியாபாரம் பணிகளில் சில விஷயங்களை நீங்கள் தவறவிடக்கூடிய தவறவிட்ட நாள் அமைப்போது உங்களுக்கு. ஏழு சனிபகவான் இருக்கிறனால ஒரு விஷயத்தை கொஞ்சம் பார்த்து பார்த்து கொஞ்சம் கவனமோடு செய்வது உங்களுக்கு சிறப்பு உங்களுக்கு. அதனால் கவனக்குறை சில வியாபாரத்தில் சில வாய்ப்புகளை நீங்கள் தவறக்கூடிய ஒரு நாளாக அமைப்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் தேவையற்ற சஞ்சலமாக சில குழப்பத்தோடு இருக்கக்கூடிய நாளாக இருக்கிறதால கொஞ்சம் சாமிங்கையும் கும்பிட்டு கொஞ்சம் பக்தியோடு கொஞ்சம் அமைதியாக இருப்பதே உங்களுக்கு சிறப்பு. உங்களுக்கு இப்போ இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டடத்தோட இருக்கலாம் கொஞ்சம் புது புது ஒப்பந்தங்கள்லாம் வரக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு. அதனால் ஒரு தெளிவான ஒரு முடிவோடு தெளிவோடு இருக்கின்ற பட்சத்தில் எல்லா விஷயம் நீங்கள் ஒரு முன்னேறக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைப்பது. வெளியூர் தொடர்பாக சில பயணங்கள் இருக்கிறது, அந்த பயணங்கள் போங்க. வெளியூர் சம்மந்தமான பயணங்கள் பணிகள் எல்லாமே சிறப்பாக முடியக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு எல்லாருடைய அன்பையும் பாசத்தையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது சிம்மராசி அன்பர்களுக்கு. அடுத்து கன்னிராசின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுடைய உடன் பிறந்தவர்கள்லாம் எப்படி இருக்காங்க ஏதுன்னு அவங்கள பற்றிய ஒரு எண்ணங்கள்லாம் உங்களுக்கு இன்றைக்கி தோணக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைது. உங்களுக்கு உயர் அதிகாரிலாம் உங்களுக்கு நேரு நேராக ஒத்துழைப்போட ஒரு மறைமுகமான ஒரு ஒத்துழைப்பும் ஆதரவையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகிறாங்க. உங்களுக்கு இந்த புரோக்கர்ஸ், இந்த கமிஷன் சார்ந்த அடிப்படை செய்யக்கூடிய மனை புரோக்கரு, வீடு புரோக்கரு, கால்நடை போல் அந்த ம கமிஷன் சார்ந்த புரோக்கர் எல்லாருக்கும் நல்ல ஒரு கமிஷன் கிடைக்கக்கூடிய ஒரு வருவாய் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது உங்களுக்கு. வெளியூர் பயணங்கள்லாம் போனால் அந்த வெளியூர் பயணம் நல்ல ஒரு சாதகமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு சில பிரச்சனைகளுக்கு தள்ளி தள்ளி இழுத்து போன சில பிரச்சனைகள்லாம் நீங்கள் ஒரு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது உங்களுக்கு. அதே மாதிரி உடன் இருக்கவங்களாம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவும் சப்போர்ட்டும் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமைகிறது. ஒரு அமைதியான ஒரு மனநிறைவான ஒரு நாளாக கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று அமைகிறது. அடுத்த ராசியாகிய துலாம் ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்ப விவகாரங்கள்லாம் கொஞ்சம் குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பத்தோடைய விஷயங்களை கொஞ்சம் வெளியில் கொஞ்சம் பகிர்வதை கொஞ்சம் தவிர்த்துடுங்க. நம்ம குடும்ப பிரச்சனை நம்மளேட்டும் யார்ட்டையும் அதை பற்றி பேசாதீங்க. அதனால் உங்களுடைய ஒரு கௌரவ குறைவு தான் உங்களுக்கு ஏற்படுற வாய்ப்பு. உங்களுக்கு தம்பதிக்குள்ளே இருந்த குடும்பத்தில் இருந்த இந்த கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் நீங்கி ஒரு அந்யோன்யம் நிலவக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது உங்களுக்கு. இது வரைக்கும் உங்களுக்கு வராமல் இருந்த சில வரவுகள் பணங்கள்லாம் இன்றைக்கி வரக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு உங்களுடைய பொருளாதாரத்தில் இருக்க சில நெருக்கடிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு எதிர்பாரா சில சுப செலவுகள் ஏற்பட போகுது. சுப செலவுகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. புதிய நகர்லாம் கொஞ்சம் வரலாம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக போகிறாங்க. கலைத்துறை உள்ளவங்க நல்ல ஒரு லாபகரமான நாளாக உங்களுக்கு அமையுது. நீங்கள் எடுத்துக்கின்ற அனைத்து முயற்சிகளும் ஒரு வெற்றியோடு முடியக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு. அடுத்து விருச்சிக ராசி என்று பார்த்தா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று கொஞ்சம் உங்களுடைய ஒரு ஒரு செயலையும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள்லாம் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக உங்களுக்கு. அதனால் எந்த விஷயம் செஞ்சாலும் அதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆள் இருக்காங்க. ஆனால் தைரியமாக செய்யுங்க. நீங்கள் புதுவிதமான ஒரு விஷயங்களை செய்யணும், உருவாக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மனசு ஒரு எண்ணங்கள் இருக்கும். அதுக்கான ஒரு முயற்சி எடுத்தாலும் நல்லது தான் உங்களுக்கு. உத்தியோக பணிலாம் கொஞ்சம் சூழல்லாம் கொஞ்சம் மாறுது, மாறக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் அலுவலக பணியில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது உங்களுக்கு. எல்லா விஷயமும் நண்பர்கள்லாம் ஆதரவாக இருக்கிறதால நீங்கள் எந்த விஷயத்தையும் நீங்கள் துணிந்து செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசம் ஆகுது உங்களுக்கு. அதேமாதிரி பணி செய்கிற இடத்துலையோ இல்லை உறவினர் மத்தியிலையோ நண்பர்கள் மத்தியிலையோ தேவையற்ற பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு யார் எப்படி பண்ண கொஞ்சம் புரிந்து கொண்டு பேசுங்க. குடும்ப உறுப்பினர்கள்லாம் கொஞ்சம் உங்கள் மேலே ஒரு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகும். உங்களுக்கு வர வேண்டிய வரவெல்லாம் உங்கள் கைக்கு வரக்கூடிய ஒரு அருமையான நாளாக இன்று அமைகிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அந்த தனுசு ராசி அன்பர்கள் பார்த்தா அன்றைக்கி பயணங்களால் ஒரு புதிய அனுபவத்தை, உங்களுடைய தொழில் சார்ந்த கல்வி சார்ந்த பயணங்களால் ஒரு புது புது அனுபவங்களை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைப்போகுது. உங்களுக்கு விவசாய பணி உள்ள விவசாயிகளுக்கு கொஞ்சம் அலைச்சல், விவசாய பணியில் விவசாயத்தை கொஞ்சம் அலைச்சல் நீங்கள் சந்திக்கும் நாள் உங்களுக்கு. கால்நடை வளர்ப்பில் கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக அமைப்பது உங்களுக்கு. புதிய வீடு மற்றும் மனை வாங்குவதற்கான ஒரு எண்ணங்கள்லாம் தோன்றக்கூடிய நாளாக அமைகிறது. செய்யுங்க கண்டிப்பாக. அசையா சொத்துக்களை நீங்கள் முதலீடு செய்யும்போது அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல முதலாக இருக்கும். அது இல்லாமல் உங்களுடைய கனவு இல்லத்தை நீங்கள் வாங்குவதற்கு வடிவமைப்பதற்கான ஒரு நாளாகவும் நல்லா அமையப்போகுது உங்களுக்கு. அதே மாதிரி மற்றவங்க யார் எப்படி பண்ணுற கொஞ்சம் புரிஞ்சு அவங்களோட பேசுவது பழகுவதை கொஞ்சம் நீங்கள் வைத்துக்கொள்வது நல்லது உங்களுக்கு. வெளி உணவெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்றத கொஞ்சம் குறைச்சிடுங்க. உங்களுடைய வேலை சார்ந்த சில சிந்தனைகள்லாம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாகும். அதே சமயத்தில் எல்லா விஷயத்தையும் உங்கள் அளவுக்கு மனதுக்கு ஒரு நிறைவும் ஒரு சுகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு. அடுத்து மகராசி வந்து பார்த்தோம்னு வச்சுக்க, மகரத்துக்கு இன்று கொஞ்சம் கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறைய போகுதுங்க. இது வரைக்கும் நிறைய கடன் பிரச்சனை மனசு கஷ்டமாக இருந்திருக்கும். அந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறைந்து ஒரு மனதுக்கு ஒரு அமைதியை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது உங்களுக்கு. உங்களுடைய நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களை பற்றிய புரிதல், யார் எப்படியா பண்ண ஒரு புரிதலை நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. தொழில் சார்ந்த சில விஷயங்களை நீங்கள் இன்றைக்கி இலக்காக இதை செய்யணும், இதை முடிக்கணும் ஒரு இலக்காக கொண்டு இன்றைக்கி பணி செய்யக்கூடிய பணியாற்றக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு புதிய சொத்துக்கள்லாம் வாங்குவதற்கான ஒரு ஆர்வமும் அதுக்கான பிரார்த்தமும் உங்களுக்கு இருக்குது உங்களுக்கு. அதனால் ஒரு முயற்சி பண்ணுங்கள். அதில் வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பூர்வீக சொத்து இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி அந்த பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு இந்த மொத்தத்தில் ஒரு அமைதியான சாந்தமான ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது மகர ராசி அன்பர்களுக்கு. அடுத்து கும்பராசி அன்பர்கள் பார்த்தா அந்த கும்பத்துக்கு இந்த விவசாய அன்பர்களுக்கு கால்நடை தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக அமையுது. விவசாயத்தில் நல்ல ஒரு லாபமும், கால்நடை பராமரிப்பு, கால்நடை வளர்ப்பு நல்ல லாபம் கிடைக்க போகுது உங்களுக்கு. வெளிநாட்டு பயணத்துக்கு யாராவது போகக்கூடிய நண்பர்கள், கல்வி சார்ந்து வேலை சார்ந்து போகிறவங்க அதை முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லா நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது கும்பத்துக்கு. இந்த தான் நீங்கள் முயற்சி பண்ணாலும் நல்ல புரோக்கராக நல்ல ஏஜென்ட்டான்னு எல்லாத்தையும் விசாரித்து கொண்டு ஒரு அரசு அனுமதி பெற்ற நிறுவனத்திலிருந்து அந்த வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் போய் பதிவு பண்ணிட்டு ஒரு சேஃபாக போவது உங்களுக்கு நல்லது. ஏன்டா கொஞ்சம் கவனமாக இருப்ப சிறப்பு உங்களுக்கு. கும்பத்தில் வந்து சனி பகவான் இருக்கார், அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. எந்த விஷயத்தையும் கொஞ்சம் சாதுரியமாக பேசி அதை சில ஈஸியாக சில விஷயங்களை முடிப்பதில் உங்களுக்கு திறமை அதிகமாக இருக்கும். உங்களுக்கு உலக கண்ணோட்டம் என்ன தெரிஞ்சு கொள்ள நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவும், எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் ஒரு லாபத்தையும் ஒரு அலைச்சலையும் நீங்கள் அடையக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைது. மொத்தத்தில் நல்ல ஒரு பாராட்டு மிகுந்த ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமைகிறது கும்பராசி அன்பர்களுக்கு. அடுத்து மீனராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா, மீனராசி அன்பர்களுக்கு பொதுவாக உங்களுக்கு கொஞ்சம் உங்களிடம் உள்ள ஒளிந்திருக்கக்கூடிய மறந்திருக்கக்கூடிய திறமைகளை நீங்கள் வெளிக்கொணரக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. அதனால் திறமைகளை பயன்படுத்தினா உங்களோட மதிப்பு மரியாதை வரக்கூடிய அற்புதமான நாள் உங்களுக்கு. சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள்லாம் வரும். இந்த வாய்ப்பெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவும் அமையுது உங்களுக்கு. எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் திட்டமிட்டு செய்கிறதால எந்த விஷயமும் உங்களுக்கு தடையோ தாமதம் இல்லாமல் கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது உங்களுக்கு. உங்களுடைய உறவினர்கள், இளைய சகோதரர், மூத்த சகோதரர்லாம் உங்களை வந்து நெருங்கி வந்து பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. அதே மாதிரி வாகனங்கள்லாம் கொஞ்சம் பயணம் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. வாகன வாகனத்துக்கான ஆவணங்கள்லாம் கையில் வைத்துக் கொள்ளுங்கள். சாமர்த்தியமான உங்களுடைய பேச்சால் செயலாலே நிறைய விஷயங்கள் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் உங்களுக்கு. பொறுமையாக அனைத்து விஷயங்களும் முடித்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான நாளாக அமைகிறது மீனராசி அன்பர்களுக்கு. அனைத்து ராசி அன்பர்களும் ஒரு இனிய நாளாகும். வெற்றி நாளை நாண்டை வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.